ஒரு கப்பில் ரவை எடுத்துக்கிட்டு அதை போட்டு அதில் வந்து பால் ஒரு கப்பு பாலை விட்டு நல்லா ஊற வச்சிடணும். அப்புறம் அதே கப்புலேயே ஒரு கப்பு கோதுமை மாவும் அதிலே அரிசி மாவும் ரெண்டுமே சேர்ந்தது கால் கால் கப்பு சேர்ந்து அதில் போட்டுக்கணும். ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். அந்த கப்பில் தான் போட்டுக்கணும். போட்டு அதில் வந்து வெல்லம் வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்து நல்லா உருக்கிக்கிட்டு கடாயில் நல்லா உருக்கி வச்சுருக்கோம். நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதிலே ஏலக்காவும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அந்த வெல்லத்தையும் அந்த ரவை எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்துக்கணும். ரவையை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவை ஊற வச்சதில் இந்த வெல்லம் அதெல்லாம் எடுத்துக்கணும். அப்புறம் தேங்காய் வந்து ஒரு முடியோ இல்லை ஒரு அரை முடி தேங்காய் நல்லா மிக்சிலே போட்டு லைட்டாக மிக்சியில் போட்டாச்சு. போட்டு அந்த தேங்காவையும் போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து வச்சுக்கணும். ரவை பால் போட்டது, பால் போட்டு ஊற வச்ச ரவை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். ஊற வச்ச ரவை, கோதுமை மாவு, அரிசி மாவு அது ரெண்டும் சேர்ந்து கால் கால் கப் போட்டு ஒரு கப்பை வந்துட்டு அப்புறம் ஒரு கப்பு ரவை போட்டிருக்கோம். எல்லாத்தையும் மொத்தமாக கலந்துட்டு ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கோம். அந்த வெல்லமும் இது பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்துக்கணும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு இப்போது நம்ம வந்து அப்பம் எப்படி செய்யுதுன்றதை பற்றி தான் பார்க்குறோம். இப்போ அந்த மாவை நல்லா கரைச்சிட்டு அதை வந்து இந்த பணியார குழியில் இந்த மாவை வந்து இந்த பணியார குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணியார குழியில் விடணும். இல்லை இதை அப்படியே எண்ணெயில் நல்லா காய வச்சுட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கரண்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாலு நாளாகவும் விடலாம். இதுனா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் இந்த பணியார குழியில் விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு அட் எ டைம் 10, 15ன்னு எடுத்துக்கலாம். எண்ணெயும் ரொம்ப ஓவராக தேவையில்லை, மொத்த எண்ணெயில் போடுற மாதிரி இருக்கும். அதனால் இப்படி போட்டுக்கலாம். இப்போ அப்பத்தை வந்து திருப்பி போட்டுட்டோம். திருப்பி போட்டிருக்கோம். இப்போ அப்பம் நல்லா சுட்டாச்சு.
அப்படியே சிறும் தீயில வச்சிடணும்.
அதை வந்து ஹாட் பேக்கில் நம்ம எடுத்து போட்டுட்டோம்.
வச்சுட்டு அப்பத்தை திருப்பி போட்டு எடுத்து போட்டுக்க வேண்டியது தான்.
இப்போ பால் அப்பம் ரெடி.
ஹாட் பேக்கில் எடுத்து போட்டு.